ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே பக்த பிரகலாதனுடைய சிறுகதைகள், புராண கதைகள் பலவிதமாக இருந்தாலும் அதிலே ஒரு சிறு துளி. பிரகலாதன் மகாவிஷ்ணுவோட தீவிர பக்தர். பிரகலாதனோட அப்பா வெறும் ஹிரண்யகசிபு, அரக்கன்னு சொல்லலாம். அந்த அரக்கனுடைய குழந்தை தான் பிரகலாதன். ஆனால் மகாவிஷ்ணுவோட தீவிர பக்தன். இயற்கையிலேயே ஜனனத்திலேயே அவனுக்கு மகாவிஷ்ணுவை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் இரண்யகசிபுக்கு மகாவிஷ்ணுவை பிடிக்காது, எதிரி. அதனாலேயே அவன் வரும்போது கொடுங்கோல் ஆட்சி பண்ணிட்டு வந்தான். தன்னுடைய மகனை வரும்போது தன்னுடைய பெயரை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்யகசிபு இரண்யகசிபு இரண்ய ஹிரண்யா ஹிரண்யா ஹிரண்யான்னு சொல்லி கொடுத்து அவனை பாடம் படிக்க சொன்னான். ஆனால் வரும்போது அவன் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு நாராயணா நாராயணான்னு அந்த பாடங்கள் படித்தான். மக்கள் எல்லாமே ஹிரண்யாய மகா ஹிரண்யாய மகான்னு சொல்லுவா. ஆனால் இவன் மட்டும் நமோ நாராயணா நமோ நாராயணான்னு சொல்லிட்டு இருப்பான். இதெல்லாம் சின்ன குழந்தையா இருக்குது, சரி பரவாயில்ல போக போக வந்துரும்னு பார்த்தா எந்த விதத்துலேயும் வரலை. அதனால் தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவனை வரும்போது கொன்னுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அரக்கன்தானே உடனே அவனை வந்து பல விதத்திலையும் கொடுமைப்படுத்தினான். யானையை விட்டு மிதிக்க சொன்னான். அந்த யானையை வரும்போது நமோ நாராயணன்னு அந்த யானையே அவன் மேலே பிரகலாதனை தூக்கி வச்சிருந்தது. அதே மாதிரி பாம்பு கடிக்க விட்டான், கடலில் தூக்கி போட்டான், அக்னியிலே எரிய விட்டான். எதுலேயுமே வரும்போது மகாவிஷ்ணு அவனை காப்பாற்றிட்டார். உடனே எல்லாரும்னாலே ஒன்றுமே செய்ய முடியல, இனிமேல் நம்ம நேரடியாகவே மோதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டார், உன்னுடைய நாராயணன் நாராயணான்னு சொல்கிறியே, அவர் எங்கே இருக்கார்? நான் இங்கே இருக்கேன், என்னை விட்டு இரண்யான்னு சொன்னால் நான் இங்கே இருக்கேன், உன்னுடைய நாராயணன் எங்கே இருக்கார் உன்னால் சொல்ல முடியுமா? அவர் வந்துட்டார்னா நான் உண்மையிலேயே பார்க்குறேன், அவர் வந்துட்டார்னா சொல்லு அப்படின்னு சொன்ன ஒன்றும் இவன் சொல்கிறா, பிரகலாதன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், எங்கே இடத்துல கூப்பிட்டாலும் இருப்பார், அவரோடது தான் இந்த லோகமே, அவரோடது தான் அப்படின்னு சொன்ன உடனேயும், அப்படியா எந்த இடத்துல இருப்பார்னு சொல்ல, தோ இந்த தூணில் இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனேயுமே உடனே அவனை இந்த தூணை வரும்போது வேகமாக ஹிரண்யம் வந்து உடைக்கிறான். அங்கேருந்து உடைச்ச அடியோடையே நரசிம்ம அவதாரம் எடுத்து பகவான் வரார். அங்கேருந்து மகாவிஷ்ணு வரார். வந்த உடனேயுமே ஹிரண்யகசிபு அவரோட போர் புரிகிறான்.
கடைசியாக வரும்போது அவனை அழிக்கிறதுக்காக நேராக தன்னுடைய மடியிலே போட்டு அப்படியே கிழிக்கிறார். அவரை நெஞ்சில கிழிச்சு அவனை கொன்னுடுறார். கொன்ன உடனேயுமே ஆத்திரங்கள் தாங்க முடியல, அப்படி அந்த கோபங்கள் என்பது நிறையா இருக்குது. உடனே பிரகலாதன் போய் மகாவிஷ்ணுட்ட மன்னிச்சுங்கோ அப்படின்னு சொல்லி அவரை சாந்தப்படுத்துறார். உடனே சாந்தமாயிடுறார். உடனே பிரகலாதனை தூக்கின்னு மடியில் வச்சுட்டு, நீ என்னுடைய குழந்தை, இனிமே அடுத்த பிறவி என்பது உனக்கு ஒரு தெய்வ பிறவி தான் பிறக்கும், உனக்கு நீ தெய்வ பிறவியாக தான் இருப்பார் அப்படின்னு சொன்னார். அவர் தான் குரு ராகவேந்திரராக வந்ததாக புராண கதையிலே சொல்லக்கூடியது. அப்பேற்பட்ட பிரகலாதனோட கதை வந்து பக்திக்கு உரியது. எந்த அளவுக்கு நம்ம பக்தியாக இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு பகவான் செய்வார் அப்படிங்கிறதுக்கு பெரிய ஒரு உதாரணமான ஒரு கதை இது. குழந்தைகள்லாம் ரொம்ப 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 தெரிஞ்சிக்க வேண்டிய கதைகள். இந்த குழந்தைகளுக்கு வரும்போது அவசியம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கதைகள் இதெல்லாம். அப்பேற்பட்ட உன்னதமான கதைகள் இது. அவனருள் பெறுக. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். கோவிந்தா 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 கோவிந்தா. நமஸ்காரம். ராம் ராம்.